Pandian store today episode. Kuzhali வந்து தங்கமயில கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமே இல்லையா, என் தம்பியோடைய வாழ்க்கை விஷயத்துல இப்படி பொய் சொல்லி ஏமாத்திருக்கன்றாங்க. இப்படி அவனை ஏமாத்த உனக்கு என்ன மனசு வந்ததுன்றாங்க. அப்படி உன்னை அவன் என்ன பண்ணா சொல்லுன்றாங்க. அவனை இந்த மாதிரி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கன்றாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. பாண்டியன் இருந்துட்டு குழலி கொஞ்சம் சைலண்டாக, அப்பா என்னப்பா சைலண்டா இருக்க சொல்லிட்டு இருக்கீங்க, அவ எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு காரியம் பண்ணியிருக்கா, நீங்க என்னடா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம தம்பியோடைய வாழ்க்கையே போச்சுப்பான்றாங்க. அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான், அவன் பக்கம் இருந்து யோசிங்கன்றாங்க. நீங்க பார், எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் சரியா, கொஞ்சம் பொறுமையா இரு, சும்மா அது இதுன்னு பேசிட்டு இருக்காதப்பா, நீங்க வேணும்னா பொறுமையா இருப்பீங்கப்பா, நீங்க என்னாலெல்லாம் இப்படியெல்லாம் பொறுமையா இருக்க முடியாதுன்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத ஒரு குடும்பமா இருக்காங்களேப்பா அப்படின்னுவாங்க. கோமதியுமே பயங்கரமா பேசுவாங்க. அதுக்கு பாண்டியன் அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு சொல்லியிருக்கு, வர்ற வரைக்கும் எல்லாம் சைலண்டா இருங்கன்னுவாங்க. அப்புறமா நம்மளுடைய கதிரும் நம்மளுடைய செந்தில் மீனான்ட்டு வருவாங்க. உடனே வந்து இப்படி பண்ணிட்டீங்களே நியாயமா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அப்பாவை திட்டுறாங்க செந்தில். டேய் என்னடா அவளை திட்டிட்டு இருக்க, பின்ன அண்ணன் லவ் பண்ண பொண்ணு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருக்கும், அதையுமே கெடுத்துட்டு நான் பார்த்து வச்ச பொண்ணு இப்படி அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆனா இன்னைக்கு அந்த வாழ்க்கையே வந்து இப்படி நினைக்காத படிச்சு இப்படி இப்படி ஒரு கேவலமான ஒரு குடும்பமா இருக்காங்க இவங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அதுக்கு கோமதி, டே இவங்க இப்படிப்பட்ட கேவலமான குடும்பம், பொய் சொல்ற குடும்பம்னு இவருக்கு என்ன முன்னாடி தெரியுமா என்ன அப்படின்னாங்க. தெரியாதுடா, யாருக்குமே தெரியாததுனால தானே எல்லாருமே முழிச்சிட்டு வந்திருக்கோன்றாங்க. இந்த அளவுக்கு ஏமாத்துற ஒரு குடும்பமா இருந்திருக்காங்க, நம்ம எல்லாருமே முட்டாள் மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்கடா இவங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் பாண்டியன் அவங்க வர்ற வரைக்கும் எல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னுவாங்க. அப்புறமா வந்து நம்மளுடைய பழனி சுகன்யா கடை கடையில் இருப்பாங்க, கூட்டமாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறமா டேய் என்னடா கூட்டம் இப்படி தள்ளுது, எப்பவுமே இப்படி தான் வராங்களா அப்படின்ற மாதிரி சக்திவேல் கேட்குறாங்க. இல்லைண்ணே இன்னைக்கு தான் வந்திருக்காங்கன்னு. என்னம்மா சொல்கிறாங்க, அம்மா எதிர்த்து கடை பாண்டியன் மச்சான் கடை வந்து திறக்கலையான்றாங்க. திறக்கலையா, அவன் திறக்காதால இருக்க மாட்டானேன்னுவாங்க. அதே கவலை தான் உங்க தம்பிக்குன்றாங்க. ஏன் திறக்கலன்ட்டு நாலஞ்சு டைம் கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. டேய் வண்டி சாவி தரேன் போய் பார்த்துட்டு வந்துடுறியா அப்படின்றாங்க. டேய் உனக்கு திருந்தவே மாட்டியாடா, உன்னை அவ்வளோ அசிங்கப்படுத்தியும் திரும்ப திரும்ப அவங்கள பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கான்றாங்க. அப்புறமா கடையில கஸ்டமர் வருவாங்க. அம்மா பாண்டி கடை திறக்கவே இல்லைன்றாங்க. இங்க பாருங்க அவங்களுடைய பிரான்ச் தான் இதுவும் அப்படியான்றாங்க. ஒன்று இங்கே வாங்க சரிங்களா, சரி ஓகேன்றாங்க. அவர் போகும்போது பழனி இருந்துட்டாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ அவங்க இன்னைக்கு லீவ் போட்டிருக்காங்க, இன்னைக்கு கடை திறக்கல, நாளைக்கு கண்டிப்பாக திறந்துருவாங்கண்ணே அப்படியா சரின்னுவாங்க. டேய் இந்த பொண்ணை பார்த்து கற்றுக்கூட பொழைக்கிறதுக்கு, அதை விட்டு நீ இப்படி சொல்லிட்டு இருக்க அண்ணன், அதை விட்டுட்டு அவங்க எப்பயுமே கடை திறக்க மாட்டாங்க, நம்ம கடைக்கு வந்துட்டு இருந்தா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, எப்பயுமே நியாயமா இருக்கணும் நம்ம தொழில், இப்படி இருந்தா தாண்டா இப்படி தாண்டா ஆகுவ நீ அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சுகன்யா வந்து பழனியை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் மயிலோடைய அப்பா அம்மா வருவாங்க. பழம் கூட எதுவும் வாங்கிட்டு வரல, ஏன் முதல்ல என்ன விஷயன்றதை பார்த்துக்கலாம் வாயான்னு உள்ள வருவாங்க. ஓ எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா குழலி, நீங்க தான் இருக்கியாமான்றாங்க. சம்மந்தி என்ன விஷயம், நீங்க பேசும்போது ஓரளவு கெஸ் பண்ணிட்டு ஏதோ சந்தோஷமான விஷயம் சொல்றது தான், மயில் ஏதாச்சும் உண்டா இருக்கலாம், ஆமா உண்டு வேற ஆகுவா அப்படின்ட்டு குழலி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. குழலியும் நம்மளுடைய கோமதி வந்துட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. என்ன சம்மந்தி உங்கள் பொண்ணு இப்படி பேசுகிறாங்க, நீங்களும் இப்படி பேசுகிறீங்கன்னு வாங்க. அப்புறம் செந்தில் பேசுவாங்க, நம்முடைய அரசி பேசுவாங்க. சின்ன பொண்ணெல்லாம் பேச விட்டுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்ன்றாங்க. சரி சரி சின்ன பொண்ணு பேசுகிறாளா, சரி உங்கள் பொண்ணு என்ன படிச்சிருக்கா, பி இங்கிலீஷ்னு ஒன்று சரவணன் அப்படியே அடிக்கிறதுக்கே போகிறாங்க. பயங்கரமான ஒரு சண்டை. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.